பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீட்டுக்கு போய் இளவு விசாரிக்க ஒரு வக்கில்ல துப்புள்ள விஜய் அவர்களுக்கு செத்ததுக்கு பார்க்கல, அவருக்கு உடனே ராணுவ பாதுகாப்பு கொடுக்குறாங்க அவருக்கு. நீ அரச குற்றம் சொல்றீல, நீ மைக்கில் அங்கிருந்து என்னை பார்த்தவர்கள் உடனே போய்விடுங்கள்னு சொல்லுங்க. இங்க படிச்சவன் சொன்னா எவனும் கேட்க மாட்டான், ஆனா நடிச்சவன் சொன்னா கேட்கறான்.
காலையில ஆறு ஏழு மணிக்குள்ள முப்பத்தி ஒன்பது பேருக்கு எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க?
நாமக்கல்ல இருந்து அந்த ரசிகர்கள் அப்படியே வந்திருக்காங்க.
மக்களுக்கு எழுகின்ற பிரச்சனை, மக்கள் கேட்க வேண்டிய கொஸ்டினை தான் கேட்கிறாங்க.
தலைவனும் இல்ல, இரண்டாம் கட்ட தலைவனும் இல்லைன்னா இங்க ஒரு மரண ஓலம் நடந்தது. எதுவுமே அவர் பார்க்கல, எந்த ஆதாரமும் இல்லை. நீ வந்து ஒரு அரசையோ அல்லது எதிர்கட்சியோ அல்லது எடப்பாடியோ அல்லது வேற யாரையோ குறை சொல்வது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
எல்லாரும் தான் பேசுவான். அப்ப எல்லா ஊடகங்களையும் முழுக்க முழுக்க கரூரில் நடந்த சம்பவத்துக்கு திமுகவோ அல்லது ஆளுங்கட்சியோ அப்படி காரணம். ஒரு தனியா ஒரு மாஸ் காட்டணும்.
ம்.
திமுகவே அதை நான் எதிர்க்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அதை செய்வேன் சொல்லாம
இந்த இடத்துல எந்தெந்த அமைச்சர் இருக்காங்க, அந்த அமைச்சர்கள் என்ன என்ன வேலைகள் இதற்கு முன்னாடி பண்ணிருக்காங்க.
சுட்டி காட்டு. நூறு சதவீதம் ஒரு கட்சியா இருந்த தலைவன் சுட்டி காட்டணும். அட் the same time மக்களை பாதுகாக்க வேண்டியது அவருடைய கடமை தானே. அப்ப இந்த நாட்டின் மீது குறை சொல்ல தெரிஞ்ச விஜய் அவர்கள் ஏன் மக்கள் மீது அக்கறை காட்டவில்லை? என் தலைவர் வந்து வீட்டுல பார்க்கலையேன்னு திட்டுறான், ஒரு அம்மாலாம் அழுகுது.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன பொறுத்தவரை என்னுடைய பார்வையிலே பிஜேபி அவர்களை இயக்குகிறது. மக்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு தலைவனுடைய தார்மீக கடமை அல்லவா? ஆமா, நீங்க சொன்ன மாதிரி வந்து ஆறு மணிக்கு மேல வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுதான்.
இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தான் பதில் சொல்லி ஆகணும்.
கண்டி அவங்க நைட் அந்த சம்பவம் நடந்த ஒரு ஒரு மணி நேரம் அங்க நின்றுருந்தா கூட ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கலாம்.
அவ்வளவு முட்டாளா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து திமுக தரப்புல இருக்கிறவங்க வந்து பேசுறாங்க.
நாங்க நாலு பேர் இருக்கிறோம்னு சொன்னா காவல்துறை உடனே வாங்க கைது பண்ணிட போறாங்க. வந்தவர்கள் எல்லோரும் விஜயை பார்க்க வந்தவர்கள் தான். அவர் கூத்தாடி, ஒரு சினிமா நடிகர். அவனை பார்த்துட்டா ஹாய் சொல்லிட மாட்டானா, ஒரு மாலை எடுத்து போட்டுற மாட்டானா, ஒரு சால்வை தூக்கி போட்டுற மாட்டானா? நீ ஓட்டு போட போறது நீ தான், நீ யாருக்கு ஓட்டு போடவோ போடு.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது திரைப்பட இயக்குனர் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை இலக்கிய மாநில செயலாளர் குணாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
இப்ப இன்னொரு முக்கியமான விஷயங்கள், இந்த பிரச்சனை தொடர்பாக பல்வேறு காணொளிகள்ல வந்து பல்வேறு நபர்கள் வந்து இந்த விஷயத்த வந்து எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அதுலதான் ரெட்பிளிக்ஸ் அவங்களுடைய நிறுவனர் பெலிக்ஸ் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இப்ப அவங்க மக்கள் தரப்புல மக்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை தான் வந்து ஆளுகின்ற கட்சியோ இல்ல ஆண்டு இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சியோ இல்ல தாவேகாவினரோ செய்தியாளர்கள் கிட்டயோ வந்து கேள்வி எழுப்புறாரு. மக்களுக்கு எழுகின்ற பிரச்சனை, மக்கள் கேட்க வேண்டிய கொஸ்டினை தான் கேட்கிறாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இந்த இடத்துல என்னவா இருக்கு
ஆஹ் நல்ல கேள்வி. நீங்க வந்து தோழர் ஃபெலிக்ஸ் அவர்களை பத்தி கேட்குறீங்க. ஆஹ் அவர் ஒரு ஊடகவியலாளர். அவர் வந்து அவரை கைது பண்றதுக்கு முன்பது வரை அரசுக்கு நெருக்கமாக தான் பேசிட்டு இருந்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா சமீப காலமா வந்து அவரும் தோழர் சவுக்கு சங்கர் இரண்டு பேருமே ஆளும் கட்சியை மிக வன்மையாக கடும் கண்டனத்தோடு தான் எச்சரித்து பதிவு செய்கிறார்கள்.
சார்?
ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? அவர்கள் பதிவு செய்தவெல்லாம் அவர்களுக்காக அல்ல, இந்த பொதுமக்கள் கேட்க வேண்டிய கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப தரப்புல இருந்து சரி கேட்கிறாங்க, அதை வந்து எதுவுமே நடக்கல, எதுவுமே அவர் பார்க்கல, எந்த ஆதாரமும் இல்லை.
பொதுமக்கள் தரப்புல இருந்து எழுகின்ற கேள்வி.
இப்ப வந்து புலனாய்வு துறையில கொடுத்திருக்காங்க, சிபிஐல இருக்கட்டும், விசாரிச்சு வரட்டுமே. உண்மைத்தன்மை இல்லாமல் நீ வந்து ஒரு அரசையோ அல்லது எதிர்கட்சியோ அல்லது எடப்பாடியோ அல்லது வேற யாரையோ குறை சொல்வது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அட் the same time எல்லோருக்கும் பேச்சு சுதந்திரம் இருக்கிறது, கருத்து சுதந்திரம் இருக்கிறது. ஒரு ஊடகளாவியரை அழைத்து கைது செய்வது என்பது அது ஏற்புடையது அல்ல. ஒரு புறம் இருக்கட்டும், அது ஏற்புடையது அல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஆனால் அவரை இப்ப விசா கூட்டு போயிருக்காங்க, என்னன்னு கேட்பாங்க, கேட்டு விசாரிப்பாங்க. ஆனால் நீங்க சொல்றது என்னன்னா, ஒரு மக்கள் பேச வேண்டியதை உண்மைக்கு நெருக்கமாக ஒரு ஊடகளாவியர் பேசுவது அவருடைய ஜனநாயக கடமை. அதை அவர் செஞ்சிருக்கிறாரு. அதை காவல்துறை இப்ப கைது பண்ணிருக்காங்களேன்னு கேக்குறீங்க, இது ஏற்புடையதல்ல. அப்படின்னா எல்லாரும் தான் பேசுவான். அப்ப எல்லா ஊடகங்களையும் பேசுற எல்லாரையும் கைது பண்ணணும் அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டுல எல்லா பேரும் செல்போன் வச்சிருக்கும் பூராமே ஊடகளாவியர் தான். அவன் வந்து நேத்து கூட ஒரு தம்பி சிஎம் அவர்களை பிளாஸ்ட் பண்ணிடுவேன்றான்.
சார், அதாவது இல்ல சார், இந்த இடத்துல வந்து நம்ம ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, ஆளுகின்ற கட்சியை வந்து குற்றம் மேல குற்றம் செலுத்தினாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. சவுக்கு சங்கரையும் உட்பட இதுக்கு முன்னாடி எத்தனையோ கேஸ்ல.
இல்ல எது இல்ல ஏ இல்ல எது நடந்தாலும் இப்ப ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் தான் பார்க்கணும், அதுக்கு என்ன தீர்வு, அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம வந்து இவர் செஞ்சார் அவர் செஞ்சார்னு பிரித்த வச்சு நம்ம அரசியல் செய்வதெல்லாம் மனித யார் வேணாலும் இருக்கட்டும். ஒருவேளை திட்டமிட்ட சதியாக இருந்தால் அதுக்கு பாதிக்கப்பட்டவங்க இறைவன் கொடுக்கட்டும், இயற்கை கொடுக்கட்டும், அப்படித்தான் நான் சொல்ல முடியும். நான் நீங்கள் களத்துல நிக்கல. அதற்காக எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் முழுக்க முழுக்க கரூரில் நடந்த சம்பவத்துக்கு திமுகவோ அல்லது ஆளுங்கட்சியோ அப்படி காரணம், அல்லது கரூரில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி தான் காரணம் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. அது கமிஷன் அமைச்சிருக்காங்க, ஒரு நீதிபதியை வச்சிருக்காங்க, அவங்க தீர விசாரிக்கட்டும். புலனாய்வுத்துறை இருக்கு, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் இருக்கு, உள்துறை அமைச்சர் கேட்டிருக்கு, என்ன கேட்டிருக்குது.
இல்ல, அது மக்களுக்கு எழுகின்ற சந்தேகமாவும் தானே இருக்கு. அந்த இடத்துல எப்படி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்தாங்க திருச்சியில?
ஏங்க செந்தில் பாலாஜி கரூருங்க, எனக்கும் செந்தில் பாலாஜிக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க.
சரி, ஓகே, கரூர், ஓகே, அவங்க சரி, அரசு மருத்துவமனை பக்கத்துல இரண்டு கிலோமீட்டர் தொலைவுலதான் அவருடைய வீடு இருக்கு, அவங்க வருவாங்க.
ஆஹ் இருக்குல்ல. அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா பொதுவாவே வந்து ஒன்னொன்னு அது கரூர்.
ஓகே. ம்
ஆக்சுவலி இவரு அன்றைக்கு தேதியில வந்து வேற ஊருக்கு ப்ரோக்ராம் போட்டு வச்சிருந்திருக்கிறாரு. மூன்று நாளைக்கு முன்னாடி தான் முப்பெரும் விழா திமுக சார்பில் நடந்திருக்கு.
ம்
விஜய்க்கு வந்து இந்த இடத்த உடனே கேன்சல் பண்ணி இங்க வந்து பண்ணணும்ன்றது ஒரு தனியா ஒரு மாஸ் காட்டணும்.
ம்
திமுகவே அதை நான் எதிர்க்கிறார், நேரடியாவே எதிர்க்கிறார், எதிர்த்துட்டு போட்டோம்.
ம்
அந்த தேர்தலில் மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு போட்டோம். அதை விட்டு அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, சரியா? தேர்தலில் வந்து வாக்களிக்கிறவங்க வாக்களிச்சுட்டு போட்டோம், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் இவர் அந்த கொடுக்கப்பட்ட தேதியில வேற ஒரு ஊர் இருந்ததை முப்பெரும் விழா கரூர்ல நடத்துனால இங்க மாஸ் காட்டணும், இங்க செந்தில் பாலாஜியா நம்மளா அப்படின்னு மாஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பாட்டு பாடுறாருங்க.
சார், ம்
கருத்துக்களை சொல்லாம நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அதை செய்வேன் சொல்லாம இப்படி எல்லாம் திமுக அரசு செய்யல, அதிமுக அரசு செய்யல.
சார், எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து சுட்டி காட்டதான் செய்வாங்க.
ஆமா, சுட்டி காட்டட்டும்,
அந்தந்த இடத்துக்கு போறப்போ அந்தந்த இடத்துல எந்தெந்த அமைச்சர் இருக்காங்க, அந்த அமைச்சர்கள் என்ன என்ன வேலைகள் இதற்கு முன்னாடி பண்ணிருக்காங்க, வழக்குகளை சொல்லுவாங்க.
சுட்டி காட்டு. சரி சரி ரைட்டு, நீங்க சொன்ன மாதிரி சுட்டி காட்டுவது ஓகே, நூறு சதவீதம் ஒரு கட்சி ஆரம்பிக்க தலைவன் சுட்டி காட்டட்டும்.
ம்
அட் the same time மக்களை பாதுகாக்க வேண்டியது அவருடைய கடமை தானே. நீ அரசு குற்றம் சொல்றீல, நீ மைக்கில் அங்கிருந்து என்னை பார்த்தவர்கள் உடனே போய்விடுங்கள்னு சொல்லுங்க. சிறு குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் மைக்கை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைகள் யாராவது வைத்திருக்கிறீர்களா, பிரசவமாக வந்திருக்கக்கூடிய பெண்கள் இங்க வந்திருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது ஆமாம் என்று சொல்லுவாங்க. இல்லைன்னா தொண்டர்களை வைத்துக் கொண்டு அவர்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்கணும்ல. அப்ப இந்த நாட்டின் மீது குறை சொல்ல தெரிஞ்ச மிஸ்டர் விஜய் அவர்கள் ஏன் மக்கள் மீது அக்கறை காட்டவில்லை? செத்ததுக்கு பார்க்கல, அவருக்கு உடனே ராணுவ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவருக்கு ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு. இவர் என்ன தேச தியா தியாகியா இல்ல சுதந்திர போற வீராட்டத்தோட பையனா? எதுவுமே கிடையாதுங்க. அப்ப பிஜேபியோட அரசு இவருக்கு பின்னாடி இருந்து இயக்குறது. ஏன் உள்துறை அமைச்சகம் அவர்களுக்கு உடனே பாதுகாப்பு கொடுக்குறாங்க? துணை ராணுவம் கொடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீட்டுக்கு போய் இலவு விசாரிக்க ஒரு வக்கில்ல துப்புள்ள விஜய் அவர்களுக்கு. ஆனால் பாதுகாப்பு கட்டுட்டு வீட்டுல இருந்துட்டு நீ ரெண்டு நாள் கழிச்சு ட்விட்டர் போட்டுட்டோ அல்லது செத்து போய் ரெண்டு நாள் அந்த சம்பவத்தை மறந்த பிறகு வீட்டுக்கு வந்து நீ ஆறுதல் சொல்லி ஐயா அஞ்சு கோடி கூட கொடுத்து இருக்கட்டும்ன்ற இருக்கட்டும், காவல்துறை கொடுப்பாங்க, அதை நீங்களே முடியும்.
சார், அந்த இடத்துல விஜய் அவர்கள் இருந்தாலும் மேலும் பிரச்சனை வரும்ன்ற ஒரு காரணம் இருக்கலாம்ல.
அதாவது இப்போ சம்பவம் நடந்துருச்சு தோழர், அங்க நீங்க சொன்ன மாதிரி மக்கள் வெகு ரெண்டு திரளலாம், திரண்டு ஆப்போசிட்டா இருக்கிற கோபத்தில் கூட அடிக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், what ever it is, என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம் ம் ஏன்னா மக்கள் ஆஹ் ம்
ஒரு தலைவன் மண்மன் அப்படி உயிர் போனாலுமே கூட போயிட்டுமே, இந்த தேசத்திற்காக இந்த மண்ணுக்காக தானே நீ வர்ற, இந்த மக்களுக்காக தானே வர்ற. அப்படி ஒருவேளை அவர் நல்லா இருக்கட்டும் விஜய் அவர்கள், ஆனால் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அப்படி அடிச்சு கை கால அந்த கோபத்துல நீட்சியா தொடர்ந்தா கூட இன்னும் அவர் மேல கிரேஸ் இருக்கும்ல, இன்னும் அவர் மேல மரியாதை கூடும்ல. சார் இத்தனை உசுறு போனாலும் என் தலைவன் அது அதாவது அந்த இடத்துல ஆன் the ஸ்பாட்ல அவர் இல்லாதது மிகப்பெரிய ஒரு இழப்பு, வருத்தம்.
சார், இப்ப மரியாதை குறைந்துருச்சுன்னு சொல்றீங்களா? ஆஹ் வருத்தம். அவர் பேசாதது மிகப்பெரிய பின்னடைவு.
இது ஒரு பின்னடைவு. இத நான் சொல்லல, தவெக கட்சிக்காரனே என் தலைவர் வந்து வீட்டுல பாக்கலையேன்னு திட்டுறான்.
அதை நாங்க ஏத்துக்கிறோம். ம்
ஒரு அம்மாலாம் அழுகுது, வயிறுல அடிச்சு அழுகுது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
நான் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு ஒரு படுகொலை நடந்துருச்சு, ஒரு நிகழ்வு, கூட்ட நெரிசலே செத்துட்டு போட்டுமேங்க.
ம்
போனதெல்லாம் உன்னை பார்க்க வந்த தொண்டர்கள், உன்னை பார்க்க வந்த மக்கள், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும்ல. அதை விட்டுட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தலைவர், தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது பிஜேபி அரசு. என்னை பொறுத்தவரை என்னுடைய பார்வையிலே பிஜேபி அவர்களை இயக்குகிறது. எதற்கு உடனே துணை ராணுவ வந்து பாதுகாப்பு? ஏடிஎஸ்பி தலைமையில் அவருக்கு ஐம்பது போலீஸ் வீட்டுல ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம். ஆனால் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலையேங்க. மக்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு தலைவனுடைய தார்மீக கடமை அல்லவா? அதனால இந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பு விஜய் அவர்கள் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் விவாதத்தை வைக்கட்டும், அவர் சட்டமன்றத்தை அது சட்டங்களை நாடட்டும், நீதியை நாடட்டும், அவர் தரப்புல வாதங்களை வைக்கட்டும். எப்படி பார்த்தாலும் ஒரு தலைவன் சம்பவ இடத்திலே இல்லாதது மிகப்பெரிய வருத்தம். அவர் மீது நாம் வழக்கு செய்ய வேண்டும், கூட இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வழக்கு செய்யப்பட வேண்டும், தீர விசாரிக்கப்பட வேண்டும். தீர விசாரித்து குற்றம் யார் மீது இருந்தாலும் இந்த அரசும் இந்த காவல்துறையும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி உள்ள ஒரு ஏதோ ஒரு கும்பல் போயிருச்சு, அடிக்கடி ஆம்புலன்ஸை உள்ள விடுறாங்கன்னா அது விசாரணையின் பொழுது வரும் பொழுது அவர்களை தீர விசாரிக்கட்டும்.
ம்.
யாரு பண்ணி இருந்தாலும் ஒரு உயிரை வைத்து அரசியல் பண்ணுவது என்பது அது அரசியல்வாதிக்கும் ஒரு மனிதனுக்கும் அழகல்ல.
ம்.
ஒரு எதிரி வருகிறான் களத்தில் என அவனை நேருக்கு நேராக நேருக்கு நேராக சந்திக்கணும். பின்னாடி வந்து வச்சு கத்தியை கொண்டி குத்துறது வீரனுக்கு அழகு இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நெஞ்சுக்கு நேரா நிக்கணும்.
ம்.
அப்படி அவர் வந்து நின்றுக்கிறாரு. அவர் வரட்டும், அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் நாங்க சொல்லலை. சொல்றதுக்கு எனக்கும் உரிமை இல்லை, இந்த அரசாங்கத்துக்கும் உரிமை இல்லை.
சரிங்க சார், கண்டிப்பா நீங்க எவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து விஜய் அவர்கள் தரப்புலையும் வந்து நேற்று மதுரையில இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து ஒண்ணு பேசினாங்க. என்னன்னு பார்த்தா, அதாவது முப்பத்தி ஒன்பது பேருக்கு ஒரே நாள்ல போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. இப்போ ஈவினிங் ஆறு மணில இருந்து அதிகாலை ஆறு மணி வரை போஸ்ட்மார்ட்டம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அந்த சட்டம் இருக்கு.
ஒரு சட்டமே இருக்கு, சட்டமே இருக்கு. ஆமா, ஆ, ம்.
ஆனா அந்த சட்டத்தை வந்து இரண்டாயிரத்தி பதின பனிரெண்டு பதினைந்துக்குள்ள வந்து அந்த சட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்றது வந்து அரசாங்கம் தரப்புல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, ஓகே, முப்பத்தி ஒன்பது பேருக்கு அந்த இடத்துல எப்படி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல போஸ்ட்மார்ட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, நீங்க சொன்ன மாதிரி வந்து ஆறு மணிக்கு மேல வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுதான்.
ம்.
முப்பத்தி ஒன்பது உயிர்களை வந்து அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில வந்து அவர்கள் பண்ணியிருக்கிறார்கள்.
ம்.
அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இதுல வந்து இப்ப வந்து அவங்க என்ன நினைச்சதுன்னு பார்க்க பூரா பாவம் பிஞ்சு குழந்தைகள் ஒண்ணுன்னு அந்த சனி ஞாயிறுல வந்து மருத்துவர்லாம் நிறைய இருக்க வாய்ப்பு இல்லை. எனவே நிறைய பேர்களை கூட்டு வந்து அவங்க இதை பண்ணி அதை வந்து ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது குழந்தைகள்னால. அதனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு.
சார், அந்த நைட்ல யாராலையுமே அதை வந்து ஏத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. அதாவது இது கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பதரை ஆயிருச்சு, முப்பத்தி ஒன்பது பேருடைய இது.
ஆமாங்க, பொதுமக்களா இருக்கிறவங்க.
அதுக்கப்புறம் மற்ற ஊர்கள்ல இருந்து மருத்துவர்கள் வந்து காலையில ஆறு ஏழு மணிக்குள்ள முப்பத்தி ஒன்பது பேருக்கு எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு.
உம்
இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தான் பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ஆமா ஆமா. இப்ப நீங்க கேட்கறது வந்து என்னன்னா, அவ உடனுக்குடனே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எனக்குமே அந்த கருத்து இருக்கிறது.
ம்.
ஆஹ் நீ நீங்க சொன்ன மாதிரி அவங்க தீர விசாரிக்கட்டும். அந்த நீதிபதியை வைத்து ஏன் நீங்கள் வந்து இதை அவசர அவசரமா பண்ணீங்க, என்ன காரணம் அப்படின்னு என்ன நான் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
என்ன காரணமா இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
தெரியாது.
ம்.
நம்ம இந்த காணொலிகளை இதெல்லாம் பார்க்கறத வச்சுதான் இப்ப நம்ம ஒரு ஒரு நேர்காணல் கொடுக்குறோம்.
ம்.
அப்படிங்கும்போது அதுவும் தனி கமிஷன்ல வந்து அவங்க விசாரிப்பாங்க. அந்த ஒற்றை கமிஷன்ல எல்லா விஷயங்களுக்கும் ஆதாரம் வரும். ஒருவேளை
ஆனா திமுக வந்து வந்து இன்னொரு விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஆஹ் உங்களுக்கு அதாவது வழக்கறிஞர்களுக்கு கூட வந்து நிறைய விஷயங்கள் தெரியல, அவ்வளவு முட்டாளா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து திமுக தரப்புல இருக்கிறவங்க வந்து பேசுறாங்க. என்னன்னா, இந்த போஸ்ட்மார்ட்டம் ஆறு மணில இருந்து மறுநாள் ஆறு மணி வரை இந்த விஷயத்த வந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதினைந்து எனக்கு சரியான எந்த ஆண்டுன்றது எனக்கு தெரியல, அந்த ஆண்டுகள்ல இந்த சட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இது கூடயா வந்து வழக்கறிஞர்களுக்கு தெரியல அப்படின்ற குற்றச்சாட்டு. சரி, ஓகே, அத வந்து நாங்க ஏத்துக்கிறோம், அவங்க மேல அது அது தவறுனே வச்சுக்கலாமே. எப்படி பண்ணாங்கன்ற கேள்விதான் மீண்டும் மீண்டும் எழ தொடங்குது.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த சந்தேகங்களும் நமக்குள்ளேயே எழுகிறது. அதை வந்து நம்ம ஏன் அவங்க வந்து அவசர அவசரமா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர், மாவட்ட ஆட்சித் தலைவர் இருக்கிறாரு, அதுக்கு அடுத்தக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க, அதுக்கு அடுத்த ஆட்சி அதிகாரிகள் இருக்காங்க, ஏடிஎஸ்பி டிஎஸ்பி இருக்காங்க.
ம். ம்.
ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கு நிச்சயமாக ஒரு கேள்வியை நாம எழுப்ப வேண்டும். அதற்கான தீர்வுகள் ஒருவேளை அதை வந்து மண்டல கமிஷன் அவங்க என்ன மாதிரி கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், அவ்வளவுதான்.
ம். கண்டிப்பா. இப்ப வந்து தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து வந்து வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அந்த கரூர் மாவட்ட மேற்கு மாவட்ட செயலாளர் இதெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்க.
ஆமா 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 ம்
ஆனா இப்ப புஸ்ஸி ஆனந்த் மேல வந்து ஜாமீனே கிடைக்கக்கூடியாத கிடைக்க முடியாத அளவிற்கு வழக்கு பதிவு செய்திருக்காங்களே, என்ன காரணம்?
ஏங்க ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. இப்ப தலைவர் இல்ல, தலைவர் வந்து ஒரு மீளா துயரத்துல இருக்கிறார் விஜய் அவர்கள். அவர்கள் வீட்டுக்கு போயிட்டார்னா அதுக்கு அடுத்தபடியான பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாலு பேரும். இந்த நாலு பேரும் களத்துல நின்று அவங்க நைட் அந்த சம்பவம் நடந்த ஒரு ஒரு மணி நேரம் அங்க நின்றுருந்தா கூட ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கலாம். அவர்கள் கொஞ்ச நேரம் கழித்து கூட காவல்துறையை அணுகி நேரா போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஆலோசனை பண்ணி அங்க இருந்திருக்கலாம். நாலு பேருமே இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியலையாங்க. இன்ஸ்டாகிராம்ல ட்விட்டர்ல இது மட்டும் போடுறாங்களே, இப்ப புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் எங்க இருக்காருன்னே தெரியலையே. அப்ப நீங்க முன்னாடியே போய் சார் இது இந்த இதுக்கு நாங்க தான் அத்தாரிட்டி, என் கட்சி தலைவர்ல அவர் மீளா துயரத்துல இருக்கிறார், வீட்டுக்கு போயிட்டார், நாங்க இருக்கிறோம்னு சொல்லி நேருக்கு நேரா போய் நின்று இந்த சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் அரசு எப்ப விசாரணை கூப்பிட்டாலும் நாங்க வருகிறோம், இதுல என்ன நடந்திருக்குன்றதுக்கு நாங்க நாலு பேர் இருக்கிறோம்னு சொன்னா காவல்துறை உடனே வாங்க கைது பண்ணிட போறாங்க. அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிப்பாங்க. அப்படி விசாரிப்பாங்க விசாரிப்பாங்க உடனே கைது பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கிறாங்க. அப்ப இவங்க நாலு பேரும் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்கணுங்க. தலைவனும் இல்ல, இரண்டாம் கட்ட தலைவனும் இல்லைன்னா இங்க ஒரு மரண ஓலம் நடந்துட்டு இருக்கு. இந்த மரண ஓலத்திற்கு யாரு இப்ப நீங்களும் நானும் பேசி என்ன ஆறுதல் அவங்களுக்கு சொல்லிட முடியும்? அந்த குழந்தை இழந்தவர்களுக்கு, மனைவி இழந்தவர்களுக்கு, கணவனை இழந்தவர்களுக்கு, பிள்ளைகளை இழந்த பெற்றோர்களுக்கு தான் அதனுடைய வழி தெரியும். முழுக்க முழுக்க அதாவது வெற்றிமாறன் சொன்ன வசனம் போல தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களைத்தான் உருவாக்குவார்களே தவிர அது எந்த விதமான முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்காது வழிவகுக்காது.
வழிவகுக்காது. கண்டிப்பா.
அப்ப இங்க தலைவனை வந்து எப்படி பாக்குறாங்க? தலைவன் என்பவன் கொள்கைகளுக்கும் கோட்பாடுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான உரிமைகளை மீட்டெடுக்கிற ஒரு தலைவனாக இருக்க வேண்டும்.
மீட்டெடு.
அதே மாதிரி புரட்சி வந்து தலைவர்களை பார்த்து வருவதல்ல, புரட்சி என்பது தத்துவங்களை பார்த்து வரும். இந்த மக்கள் செம்மறியாட்டு கூட்டங்களாக கேரளாவுல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நடிகை வந்து கட்சி ஆரம்பிச்சு ஏதாவது வந்திருக்கானா, எங்கேயாவது ஒரு இழப்பு நடந்திருக்கா? அவன்
அப்ப கட்சி, அதாவது நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆரம்பிக்கிறாங்க, கட்சி ஆரம்பிங்க.
ஆ. ம்.
நடிகர் அப்படி பார்த்தோம்னா எம்ஜிஆர் ஐயா வந்தாரு, ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, ஐயா கலைஞர் அவர்கள்லாம் ஒரு வசனகர்த்தாவா இருந்தது அரசியல வந்தாரு.
ம். ம்.
அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை இருந்தது, கோட்பாடு.
ஸ்டாலின் அவர்களும்
ஆஹ் ஸ்டாலின்ல இருந்து வந்தார் இல்லையா, அது நம்ம சொல்லல. ஆனால் நீ தலைவனை நீ தலைவனை வந்து திரையில கூட தேடிக்கோ, அது உன்னுடைய சுய உன்னுடைய விருப்பம். அதை நான் யாரையும் நீ ஓட்டு போட போறது நீ தான், நீ யாருக்கு ஓட்டு போடவோ போடு. ஆனா தலைவனை பார்க்க வரேன்னு பைக்ல அப்படி வந்துகிட்டு ரெண்டு மூணு பேர் பைக் ரேசிங் பண்றது, பஸ்ஸுக்கு முன்னாடியே கூட வர்றது, மரத்து மேல ஏறுறது, மின்கம்பத்து மேல ஏறுறது, சரக்க போட்டு வர்றது, குழந்தைகளை தூக்கிட்டு வர்றது, கர்ப்பிணி பெண்கள் வர்றது, அதுதானே வேணான்றோம். இப்ப எனக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன பகை இருக்கிறது? எந்த பகையும் கிடையாது. அவர் எனக்கு மாமனா மச்சனா ஒண்ணும் இல்லை. அவரோட கூட நான் ஒரு படத்துல கூட வேலை பார்த்திருக்கேன், சுரான்ற ஒரு படத்துல ஒர்க் பண்ணிருக்கேன், அவரோட புகைப்படம்லாம் எடுத்து வச்சிருக்கேன். கட்சிக்கு யார் வேணாலும் வரலாம். ஆனால் உன்னுடைய கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, உன்னுடைய தத்துவம் என்ன, உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், இந்த கட்சி யாருக்காக இருக்கணும்? இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக. உன் தொண்டர்களை நீ முதல்ல முறைப்படுத்து, நெறிப்படுத்து. சுய ஒழுக்கம்னா என்ன, சுய கட்டுப்பாடுன்னா என்ன, அதை கற்றுக் கொடுங்கள். கற்றுக் கொடுத்தாலே போதும்ல, அவன் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவான். வந்தவர்கள் எல்லோரும் விஜயை பார்க்க வந்தவர்கள் தான். அவர் கூத்தாடி, ஒரு சினிமா நடிகர், அவனை பார்த்துட்டா ஹாய் சொல்லிட மாட்டானா, ஒரு மாலை எடுத்து போட்டுற மாட்டானா, ஒரு சால்வை தூக்கி போட்டுற மாட்டானா? அவ்வளவு கூட்ட நெரிசலுங்க. வெற்றிடமே அந்த இடத்துல இல்லைங்க, கால் வைக்கிறதுக்கே இடம் இல்லைங்க. அவ்வளவு கூட்ட நெரிசல். இதுல முழுக்க முழுக்க காரணம் இவர்கள் தான். ஒருவேளை அங்க நடந்த சம்பவத்துல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல விஜயை பார்த்துட்டு போயிருந்தாங்கன்னா இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய இடங்க அந்த இடம். சுத்தூர்ல இருந்து நாமக்கல்ல மீட்டி முடிச்சா நாமக்கல்ல இருந்து அந்த ரசிகர்கள் அப்படியே வந்திருக்கானுங்க, பக்கத்து ஊர்ல இருந்து அப்படியே வந்திருக்கானுங்க. இப்ப சம்பவம் கரூர்ல மட்டும் அந்த தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள் அல்ல, நாமக்கல்ல இருந்து அதை சுத்தி இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே அங்கேயே பார்த்துட்டான்ல, அங்கேயே பார்த்துட்டான், தலைவரை பார்த்துட்டான், போயிருந்திருக்கலாம்ல.
பக்கற்று ஊர்கள் சுற்றி இருக்க வட்டாரங்கள் எல்லாருமே.
அப்ப இங்க இருபதாயிரம் பேர் வர கூட்டம் அங்க ஒரு பத்தாயிரமா கூட ஆயிருந்திருக்கலாம்ல.
கண்டிப்பா இத வந்து மக்களை தான் வந்து நம்ம அதிகப்படியான குற்றம் வந்து மக்கள் மேலதான் இருக்கு.
இல்ல நான் மிகைப்படுத்தியே விஜய் குற்றம் சாட்டியோ சொல்லல. அப்ப இங்க இந்த இருபத்தி ஏழாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் தோராயமா சொல்றோம்ல, அது இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. மேபி அது பத்தாயிரமா இருக்கலாம், எட்டாயிரமா கூட ஆயிருக்கலாம், விசாலமான இடமா கிடைச்சிருக்கலாம், போக்குவரத்துக்கு நெரிசல் இல்லாம இருந்திருக்கலாம். அப்ப முழுக்க முழுக்க திரை கவர்ச்சிங்க. இங்க படிச்சவன் சொன்னா எவனும் கேட்க மாட்டான், ஆனா நடிச்சவன் சொன்னா கேட்கறான். அதனாலதான் இந்த இந்த சுய ஒழுக்கம் இல்லாமல், சுய கட்பாடு இல்லாமல், கொள்கை இல்லாமல், கோட்பாடு இல்லாமல் வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த மரணத்தை வச்சு எனக்கு என் தலைவன் வேல்முருகன் அவர்களுக்கோ அரசியல் படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட தலைவன் வேல்முருகனும் இல்லை.
கண்டிப்பா இது யாருமே அரசியல் படுத்த வேண்டிய அவசியமே இல்ல.
அதை வேல்முருகனானவர் நெஞ்சுக்கு நேருக்கு என்எல்சி போராட்டத்துல கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர்கள் இந்த மக்களுக்கு நீங்கள் சுய உரிமையை பெற்றுக் கொடுக்காவிட்டால் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு என் தோழர்களை வைத்து நான் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லி வேல்முருகன் வந்து ஸ்டாலின் அவர்களையே எச்சரிக்கக்கூடியவர், அப்பாவு அவர்களை எச்சரிக்கக்கூடியவர்.
உம்
இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான வாழ்வுரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுவதோ அது எவ்வளவு பெரிய கொம்மனா இருந்தாலும் வேல்முருகன் விட மாட்டார். இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இதை பத்திட்டு ஜால்ரா போட்டுக்கிட்டு இல்ல அவன் கொடுக்குற பணத்தை வச்சுக்கிட்டு அப்படி இல்லை. அவர் சீட்டுக்கானவர் அல்ல, அவர் காசுக்கான நோட்டுக்கானவர் அல்ல, அவர் இந்த நாட்டுக்கானவர். அப்படித்தான் இந்த கட்சியை வழிநடத்தி வருகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
எனவே மறுபடியும் ஆஹ் இந்த கரூர் சம்பவம் ஒரு சொல்லனா ஒரு துயரம். நிறைய ஆஹ் மரணத்திலிருந்து உடனே நம்ம விடுதலை பெற முடியல, அதுல இருந்து கடந்து போக மனசு ஒரு ஏற்கலை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் அவங்களுடைய குடும்பங்களுக்கு மறுபடியும் என்னுடைய எங்களுடைய கட்சியின் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் யாரோ கைகால் முட்டு முளை வளங்கால் கால்லாம் உடஞ்சு போய் நிறைய பேர் மருத்துவம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களாம். அவர்களும் விரைவிலே மீண்டு வர ஆஹ் நான் வந்து இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த பிரச்சனை, அதாவது கரூர் பிரச்சனை குறித்து பலரும் பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நீங்களும் பல விவரங்களை எங்களோட தெரியப்படுத்தினமைக்கு நன்றி சார்.
நன்றி.